ஆனால் தனி கட்சி ஆரம்பிச்சாங்க தமிழ்நாட்டில் என்ன நிலவரம் ஆகும்னு ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனாவுக்கு நல்லா தெரியும். ஸ்டாலினோட பேச்சு என்னோட வந்து ஒரு கம்யூனிகேஷன் எப்படி வரும்னு கேட்கும்போது அவருக்கு தமிழ் தவிர எதுவும் தெரியல, என்னால் பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. திரு தொல் திருமா அவர்கள் முதல் முறையாக எம்பி ஆன பொழுது எம்பி பதவி நாக்கொழிக்கிறது கூட ஆகாதுன்னு அவரு தான் சொன்னார். 4 வருஷம் சினிமா நடிச்சவருக்கும் 40 வருஷம் நீங்க அரசியலில் இருக்கிறவருக்கும் இவருக்கு துணை முதல்வர் பதவியை கொடுக்கலாம் அப்படி இப்படிலாம் நீங்க பேசுறீங்கல்ல, முதல்ல இவர் எம்எல்ஏவா இருக்கணுமா இல்லையா? விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துவோம் அப்படின்னு சொன்னதை வந்து அவர் கொஞ்சம் அதிருப்தி அடைஞ்சு.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விசிகால இருந்து aadhav arjuna வந்து விலகி இருக்காரு. இது குறித்து விரிவாக பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராகவன் ஐயர். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன், சொல்லுங்க.
இப்ப விசிகாவுக்கு வந்த உடனே ஆதவ் அர்ஜுனுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. விசிகாவுக்கும் இவருக்குள்ள பயணம் எங்க சார் தொடங்குச்சு?
அதாவது aadhav arjuna அவர்களே இப்போ சமீபத்தில் பேட்டிகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். நான் வந்து அங்கே 2022 அவர்களுக்கு வந்து ஒரு வியூக வகுப்பாளராக வந்து அவருடைய கொள்கைகள் எல்லாம் பிடிச்சு நான் வந்து சேர்ந்தேன் அப்படின்னாரு. ஆனால் அவர் மேடையில் வந்து 2023 கடைசியில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னால் தான் அவர் இணையிறாரு. இணைஞ்ச உடனேயுமே அவர் துணை பொதுச் செயலாளராக தான் அவர் சேர்ந்துட்டார். இப்போ கூட சமீபத்தில் ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறாரு, அந்த துணை பொதுச் செயலாளர்லாம் நான் கேட்கல, எனக்கு அதை சர்ப்ரைஸாக என்கிட்ட சொல்லாமல் தான் செஞ்சார் அப்படின்னாரு. அந்த வகையில் அவர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், அதாவது லாட்ரி மார்டின் அவர்களுடைய மருமகன். அவர் மிகப்பெரிய அளவில் ஒரு பணபலத்தோடும் அவனோட ஒரு இன்டலெக்சுவல், இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் அவர் இணையும் போது ரெண்டையும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு அவர்கள் நினைத்திருக்கலாம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அவர் ஒரு பொது தொகுதி, ஒவ்வொரு தேர்தல் கூட்டணி கட்சிகளிலும் எங்களுக்கு பொது தொகுதி வேணும்னு அவங்களுக்கு கேட்பது தான். அந்த வகையில் திரு aadhav arjuna அவர்களுக்காக தான் அவர் பொது தொகுதியை கேட்டார் அப்படின்றத இந்த ஊடகங்களும் அரசியல் நோக்கர்களுக்கும் எல்லாம் நல்லா தெரியும்
ஆட்சியிலும் அது பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னு aadhav arjuna தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே வராரு. இது சம்பந்தமா thirumavalavan எந்த ரியாக்டும் பண்ணல. அது குறித்து என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லையா? அவரு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. எது எங்கே பேசணும் அப்படின்றத குறித்து பேசுறதுக்கு போதுமான வந்து காலம் இருக்குது, இடம் பொருள் ஏவல் இருக்குது. அது என்னுடைய குரலாக இருந்தாலும் கூட அது பேசக்கூடாதுன்னாரு. கடந்த மாதத்தில் கூட அந்த கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திரு சிந்தனை செல்வன் அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருந்தார். அது ஒரு முட்டைன்றது ஒரு நாள் முன்னையும் ஒரு நாள் பின்னையுமே கூட அது வெளியில் வரக்கூடாது, அது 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 உடைபடக்கூடாது, மிகச் சரியான தருணத்தில் தான் உடைபடணும், இல்லைன்னா அந்த கட்சிக்கான அந்த கொள்கை வந்து வீணா போயிடும். அதனால அவர் எல்லாருமே அவருடைய பேச்சை வந்து இடம் பொருள் தெரிந்து பேசணும் அப்படின்றத அறிவுறுத்தி தான் இருந்தாங்க.
aadhav arjuna அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவிற்கு விசிக்கு அடிமையாக தான் இருக்குன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அதுக்கும் எந்த ரியாக்டும் பண்ணல தொல் thirumavalavan அவர்கள். இது எப்படிங்க சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
அதாவது கட்சியில வந்து அவர் அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு பிறகு அவருக்கு ஒரு இடைநீக்கத்தை மட்டும் அவர் அறிவிக்கிறாரு.
ம்.
எனக்கே உடன்பாடு இல்லை, கட்சியில் பலருக்கும் இல்லை, எனக்கும் உடன்பாடு இல்லை. அதனால வந்து அவர் வந்து விரைவில் முடிவெடுக்கணும்னாரு, இடைநீக்கம் செய்தார். இடைநீக்கம் செய்ததுக்கு பிறகு அவர் செய்த நேர்காணல்கள் எல்லாமே அவர் முன்பை விட அவர் அதே மாதிரி தான் இருக்கிறாரு.
ம்.
அவர் பேசாம இருந்திருக்கணும், உங்களோட பயணிக்கணும்னா பேசாம இருந்திருக்கணும். அவர் அந்த நேர்காணல்கள் அவர் பேசிய விஷயங்கள்லாம் பழைய விஷயங்களே தான் ரிப்பீட் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்திய பிறகுதான் வந்து திரு aadhav arjuna தன்னுடைய விலகலை வந்து சொல்றாரு.
ம். இப்போ பாமகல இருந்து கூட அவருக்கு அழைப்பு வந்திருக்கு. அப்புறம் வந்து தாவாக்கால சேர்ற மாதிரியும் நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட அடுத்த மூவ் என்னவா சார் இருக்கும்?
இல்லை, அது அவரு தான் முடிவு செய்வார். நம்ம யூகங்களுக்கு இடமளிக்காமல் ஒரு வாய்ப்பு இருக்குன்னா அவர் வெகு நிச்சயமா அவர் விஜயோட தான் சேர்வதற்கான வாய்ப்புகள் ஏராளமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து அவர் புகழ்வதும் தொடர்ந்து அவர் வந்து நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்க முடியும். தனி கட்சி துவங்குவாரா அப்படின்னு கூட ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்களே வந்து பெரிய அளவில் இன்னைக்கு அவர்கிட்ட பெரிய பணம் இருக்கு. அவர் வந்து ஊர் ஊர் மேற்கு வங்கத்திலே ஆகட்டும், ஆந்திராவிலே ஆகட்டும், தமிழ்நாட்டிலே ஆகட்டும், இது பல மாநில தேர்தலுக்கு அவர் வியூக வகுப்பாளராக இருந்து இன்னைக்கு அவர் போய் பீகார்ல எலெக்ஷன் நின்று எல்லாம் 4வது இடத்துல தான் வர்றாரு.
ம்.
அவர் இன்னும் ஒரு பெரிய அளவில் அவர் வரல. இத்தனைக்கும் அந்த ஆளுங்கட்சியிலையும் அவர் ஒரு கட்சி பொறுப்புல இருந்துட்டு வந்து தனி கட்சி ஆரம்பிச்சாங்க. அதனால தனி கட்சி ஆரம்பிச்சாங்க தமிழ்நாட்டில் என்ன நிலவரம் ஆகும்னு ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்கக்கூடிய திரு aadhav arjunaவுக்கு நல்லா தெரியும்.
ம்.
அவருடைய மூவ் நிச்சயமா வந்து விஜய் நோக்கி தான் நகரும்.
vck வந்து திமுகவுக்கு அடிமை அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிச்சு.
இல்லை, அதுதான் மிக நிச்சயமா திரு தொல் திருமா அவர்களை வந்து ஒரு அதிருப்தி செய்ய வச்சிருக்கோம்.
ம்.
அதாவது அவர் வந்து மற்ற கட்சிகள், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து இப்போ சாம்சங் போராட்டத்தில் எதிராக திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சியில மற்றவங்க எல்லாம் வந்து அவர்களுடைய கொள்கை ரீதியாக விமர்சனம் செய்யறாங்க.
ம்.
அவங்கள வந்து இவங்க ஏதாவது பேசுறாங்களா?
பேசுங்க.
ஆனால் இங்கு நான் பேசும்பொழுது மட்டும் என்னை வந்து இது மாதிரி நீங்க அவங்க நினைக்குதோ, அதுல திரு ஆராசா அவர்களே வந்து அவரெல்லாம் கட்சி விட்டு நீக்கணுன்ற மாதிரியும் தொடர்ந்து திமுக அவர்கள் பொது வெளியிலேயே வந்து அவர் அதிகமாக பேசுறாரு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது.
ம்.
அதுவும் திரு சேகர் பாபு எல்லாம் அவர் யாரு, அவர்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றதும், இது எல்லாமே வந்து வெளியே ஓப்பன் டாக்கே இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா அங்கே உள்ள வந்து அவருடைய ஒரு திரு தொல் thirumavalavanக்கு அழுத்தம் இருந்திருக்க கூடும் தான் நினைக்கிறேன் அவர்.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க மற்ற கட்சிகள் பார்ப்பதும் திரு தொல் திருமா அவர்களுக்கு அழுத்தம் இருந்து அவர் தான் பொது மேடையில சொல்றார் தனக்கு அழுத்தம் இல்லை அப்படின்னு. இந்த வகையில நான் என்னுடைய முதல் கேள்வி எப்படின்னா, திரு நீங்க வந்து aadhav arjunaவை முதல்ல நீங்க எப்படி கட்சியில சேர்த்தீங்கன்றதே மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு கேள்வி.
ம்.
ஏன் இப்படி ஒரு கேள்வி நான் வந்து அவர் ஏன் கட்சியில சேர்த்தீங்கன்னா, அவருடைய பேச்சு, அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா இருக்கிறாரு, திமுகவில் அவர் பயணிக்கிறாரு, நீங்களே ஒரு இடத்துல சொல்றீங்க அவர் நினைத்திருந்தால் ஏதேனும் ஒரு கட்சியில போய் தன்னை நிலைநிறுத்தியிருக்கலாம், தன்னை செல்வாக்கு ஒரு கட்சியில் இது பொறுப்புகளை வாங்கியிருக்கலாம், எம்பி எம்எல்ஏ நிற்கலான்னு திரு thirumavalavan அவர்களும் சொல்றாரு, திரு aadhav arjunaவும் சொல்றாரு.
ம்.
அவர் வந்து இன்னைக்கு நேற்று இந்த மேடையில பேசின பேச்சுக்களினுடைய கருத்துக்கள் எல்லாம் செப்டம்பர் 21, 2024 இதுல வந்து ஒரு ஜூன் நிறுவனத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த மேடையில என்ன பேசினாரோ அதை அப்படியே பேசியிருக்காரு.
முன்னாலேயே பேசியிருக்காரு.
இதுக்கு முன்னாலேயே அவர் வந்து இதே தான் அவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
அதுல வந்து திரு தொல் திருமா அவர்களுக்கு வந்து நீங்க ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது, துணை முதல்வர் ஏன் ஆகக்கூடாது, இவங்கெல்லாம் வந்து 4 வருஷம் சினிமாவில் நடிச்சுட்டு வந்தவங்களாம் ஆகும்போது இப்போ 40 வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கிற ஏன் ஆகக்கூடாது அப்படின்னு அவர் திரு aadhav arjuna சொல்றது எல்லாமே நேரடியா அவர் வந்து தலைமையை நோக்கி பேசுறாரு.
தகுதி இல்லையா? ம். ம். ஆகும்போது அரசியல் இருக்காரு.
அவர் அடிக்கடி தன்னை வந்து சொல்லிக்கிறார், நான் ஜனநாயக பூர்வமா பேசுறேன் அப்படின்னு.
ம்.
ஜனநாயக பூர்வமா அவர் பேசுவது வந்து இப்போ ஒரு செயல் திட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திமுக வந்து இப்போ சாம்சங் போராட்டங்கள் நடக்குது, அந்த விஷயத்துல வந்து திரு aadhav arjunaவுடைய கருத்து என்ன? செயல் திட்டத்தை நான் எங்க தலைவர், அதாவது aadhav arjunaவுக்கு தன்னுடைய தலைவர் திரு தொல் திருமா அவர்கள் நிறைய உரிமைகளும் ஜனநாயக உரிமைகளும் கொடுத்திருக்கார். தன் கருத்துக்களை எல்லாம் சொல்லலாம், பதிவிடலாம், ஆனா தனி மனித தாக்குதல் மட்டும்தான் கூடாது. ஆனா இவர் மறைமுகமா அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய பாலிசி அல்லது அந்த ஒரு துணை முதல்வரை நோக்கி தான் அவர் கேள்வி எழுப்புறாரு. அவர் வந்து அடுத்து துணை முதல்வர் ஏற்றது வந்து மன்னராட்சி
தமிழகத்தில் இன்னும் மன்னராட்சி தான் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இருக்குது. இந்த மாதிரி வந்து அவர் தொடர்ந்து சொல்வது வந்து நிச்சயமா அந்த கட்சிக்கு வந்து இப்போ இதை வந்து அதிமுகவில் பேசினா என்ன பண்ணுவாங்க?
ம். ம்.
அதிமுக எதிர்கட்சி வரிசையில் இருக்கு.
ம்.
நீங்க பாமகவும் இன்னைக்கு அவங்களுடைய கூட்டணி கட்சியில் இல்லை. பாமக ஒருபோதும் வாரிசு அரசியலை பத்தி பேச போறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏன்னா வந்து அவங்களையுமே அந்த இதுல தான் இருக்காங்க.
அங்கேயே வாரிசு இதுல.
இதுல வந்து திரு aadhav arjuna அவர்கள் திமுக என்ன பல பேட்டிகள் அவர் சொல்லியிருப்பார், எதிர்கட்சி வரிசையில இருந்த திமுகவை, அதாவது ஒரு திமுகன்னு பேர் சொல்ல, எதிர்கட்சி வரிசையில் இருந்த திமுகவை நாங்கள் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது பிரசாந்த் கிஷோர் கீழே நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ஓ.
இப்போ இவரும் அந்த மாதிரி கிளைம் பண்றாரு. இன்னைக்கு விஜயோட ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஜான் ஆரோக்கியராஜ் அப்படின்றவரும் அவரும் வந்து இவர் பிரசாந்த் கிஷோர் தான் ஒர்க் பண்றாரு. பிரசாந்த் கிஷோர் போய் வட இந்தியாவில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
அப்படி கொடுக்கும் பொழுது அவர் வந்து நான் வந்து ஸ்டாலினோட பேச்சு என்னோட வந்து ஒரு கம்யூனிகேஷன் எப்படி வரும்னு கேட்கும்போது அவர் தமிழ் தவிர எதுவும் தெரியல, என்னால் பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு பேட்டி வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம். ம். ஆ. ம்.
அப்போ இவங்கெல்லாம் தான் இருந்திருப்பாங்க. aadhav arjuna, John Arokiaraj. John ஆரோக்கியராஜுக்கும் எவ்வளோ தூரம் தமிழ் தெரியும் தெரியல. அவர் வந்து இதுக்கு முன்னால் சீதாராமையா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, திரு அன்புமணிக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறார் என்ற ரெக்கார்டெல்லாம் இருக்கு. ஸோ இப்போ நம்ம அதை விட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல இந்த வியூக வகுப்பாளராக இவர் இருந்து அங்கே இருக்கிற பலம் பலகீனம், முதல்ல பலகீனத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் அதை பலப்படுத்த முடியும். அவர் வந்து சிஎம் ஆகி அவருடைய சைக்கிளில் போறாரு. அப்பெல்லாம் போகும்போது நீங்க அந்த போட்டோஸ்ல வந்து aadhav arjuna இருக்கிறாரு. இப்போ தொடர்ந்து வந்து திமுகவுக்கு நெருக்கமா இருக்கிறாரு, ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ல ஆர்கனைசேஷன் பண்ணி தராரு. இந்த வகையெல்லாம் இருக்கும் பொழுது இங்க அதாவது திமுகவில் தான் இருந்தால் தன்னால முன்னேற முடியாதுன்னு அவர் கண்டுபிடிச்சிருப்பார். அல்லது அவர் ஏதேனும் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சு அதற்கு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு இல்லாமல் போயிடலாம். நீ ஸ்ட்ராட்டஜிக்கா நீங்க அதை மட்டும் ஒர்க் பண்ணுங்க, இங்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுடைய லெவல் இல்லை அப்படின்ட்டுலாம். அடுத்து நீங்க இது அதிமுகவில் ஏற்கனவே சுனில் ஒருத்தர், அவரும் ரொம்ப நாளைக்கு முன்னால பிரசாந்த் கிஷோரோட இருந்து வந்து அங்கே ஸ்ட்ராட்டஜிக்கு இருக்கு. இப்போ இவர் அங்கே போக முடியாது. இவர் போய் அவருக்கான அங்கே ஒர்க் ஸ்பேஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பாமக அங்கேயும் அவருக்கு கஷ்டம் தான். அங்கே வந்து அன்புமணி அவர்கள் வந்து அங்கெல்லாம் இவ்வளவு நாள் கூட வச்சிருந்துருக்க மாட்டாங்க. யாரு திரு தொல் திருமா அவர்கள் சகித்து கொண்ட அளவிற்கு கூட, சகித்துன்னா அவங்க கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு, இதை கடைசியாக தான் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கட்டுப்பட்டு நடக்கணும். அந்த கட்டுப்பாடு இல்லைன்னு தான் அர்த்தம். அந்த வார்த்தையில் தான் aadhav arjuna கட்சியை விட்டு தான் விலகுற அறிவிப்புக்கு வந்து வந்திருப்பார். ஆக இவர்கள் வந்து ஒரு கூட்டணியினுடைய அழுத்தத்துக்கு உட்பட்டு தான் இருக்கிறாங்கன்றதான் நம்ம சொல்லணும். அப்படி கேட்கும்போது நான் முதல்ல கேட்குற கேள்வி, எப்படி நீங்க aadhav arjunaவை ஏத்துக்கிட்டீங்க? ஏன்னா அவர் வந்து கருத்துக்களை தொடர்ந்து பதிவிடுறாரு, அவருடைய பின்புலம் தெரியும், அவர் எங்க ஒர்க் பண்ணாருன்னு தெரியும், அவருடைய உங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு பெரியாரினுடைய பெயரையும் அம்பேத்கரனுடைய பெயரையும் சொல்றாரு. இப்ப இதுக்கு முன்னால இதே விஷயங்கள், அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற விஷயத்த திரு MP Ravikumar அவர்கள் வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு தான் வந்தார். அந்த கட்சியில பலரும் பேசியிருக்கிறாங்க. ஆனா அப்படி பேசுபவர்கள் எங்களுக்கு பங்கு கொடுன்னு தான் பேசியிருப்பாங்களே தவிர aadhav arjuna மாதிரி உதயநிதிக்கு நீங்க எப்படி பதவி கொடுத்தீங்க அப்படின்ற தொனியில தான் அவர் வந்து நிறுத்துறாரு. அதுதான் அவர் மன்னராட்சின்னு குறிப்பிடுறாரு. அவருடைய இடைநீக்கத்திற்கு பிறகும் அதுல மன்னராட்சி தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, இந்த மனோபாவம் இருக்கு, இதை நான் தொடர்ந்து எதிர்த்து நான் வந்து போரிடுவேன், பாடுபடுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்போ இந்த ஒட்டுமொத்த விஷயங்கள் அவர்கள் வந்து நீங்க கேட்டது வந்து அடிமை மனோபாவத்தில் அப்படி இல்லை. திமுக வந்து அந்த அடிமைன்ற வார்த்தை ரொம்ப அதிகம், ஆனால் வந்து தமக்கு கட்டுப்பட்ட கட்சி தான் அப்படின்ற நினைப்பு திமுகவிற்கு விசிகாவை குறித்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம்.
சார், இப்போ விசிகால இருந்து aadhav arjuna விலகி இருக்காரு, அந்த கட்சி இது பலவீனப்படுத்துமா?
இல்ல, கட்சிக்கு வந்து சொல்லப்போனா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து வந்து தொடர்ந்து இன்னைக்கு வந்து பெரிய லைம் லைட்ல ரொம்ப அதிகப்படியாக ஒரு பேசு பொருளாக கவனிக்கும் ஒரு கட்சியா வந்து விசிகா தான் இருந்திருக்குது. மற்ற கட்சிகள் எல்லாம் எல்லாரையும் இப்போ வந்து இப்போ நிருபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் எந்த ஆர்டிஸ்ட் பார்த்தாலும் விஜயனுடைய கட்சி குறித்து பேசி அது ஒரு பரபரப்பை உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சினிமா நடிகர்கள் நடிகைகள் யார் சந்திச்சாலும் அதை கேட்கறது ஒரு வளமையாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் மாநாட்டு பேசும்போது எல்லாருடைய இது என்னன்னா விசிகா அங்கே வந்துடும் அப்படின்றது மாதிரியான ஒரு பார்வை இருந்தது. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றதை aadhav arjuna பேசினார், அந்த கருத்தை வந்து அவர் அங்கே எதிரொலிக்கிறார். அப்போ இங்கே வந்துருவாங்க. இப்போ அவங்க பேர்கெய்னிங் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். இப்போ திமுக நாளைக்கு வந்து இன்னைக்கு இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு அவர் பாருங்க ஒரு எம்எல்ஏ சீட்டு வந்து கண்டிப்பாக ஒரு 20க்கு மேற்பட்டு கேட்பாரு. எங்களுக்கு அதிகாரத்தில் நீங்கள் ஏன் பங்கு தரக்கூடாதுன்னு சொல்றாரு, எங்களுக்கு ஏன் அதிகாரத்தில் பங்கு தரக்கூடாதுன்னு அவர் நிச்சயமா கேட்பாரு. இந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனா இது எதிர்காலத்தில் எப்படி நடக்கும்? சில பேர்லாம் சொல்றாங்க, ஆஹா திமுக ஒருபோதும் இதெல்லாம் தரவே தராது அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் வருது, அதனால இவர் நிச்சயமா விஜயோட வந்துருவாருன்னு. ஆனா என்னுடைய ஒரு கணக்கீடின்படி அவரை முதல்ல அங்கேயே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்பார். ஒருவேளை அவருக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு திமுகவும் இன்னைக்கு தரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். ஏன்னா பழைய மாதிரி இல்லை, இன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ராட்டஜிக்கு வேற அப்படின்றது வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து எந்த ஒரு பத்திரிகையாளர்களும் இன்னைக்கு நேர்காணலில் இந்த விஷயத்த வந்து நெகட்டிவாக தான் சொல்றாங்க. அதனால் இறங்கி வந்துருவாங்க. ஒருவேளை வந்து ஒரு மந்திரி பதவியை தரலாம். இப்போ இன்னைக்கு இது வரைக்கும் இருந்து இப்போ இந்த இடத்துல தான் நான் இப்படி கேட்கறது சொல்ல வர்றது என்ன விஷயம்னா, திரு தொல் திருமா அவர்கள் தொடர்ந்து இந்த விஷயங்களை வந்து aadhav arjuna வச்சு செஞ்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட பேச்சு இருந்தது. ஆனா எனக்கு ஆச்சரியமூட்டும் விஷயம் என்ன தெரியுங்களா, இவர் எப்படி எம்பிக்கு பதவிக்கு நின்னாரு?
சார், ஏன் அவர் எம்பி ஆகக்கூடாதா? என்ன
இல்ல அப்படி இல்லை. அதாவது அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னா நீங்க எங்க கேட்குறீங்க? மாநில அரசு தான் தர முடியும். மத்திய அரசுக்கு வந்து அது வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அங்க வந்து இங்க முதன்மை கூட்டணியா திமுக எல்லாம் இருக்கும் பொழுது 1-2 சீட்டு வரும் பொழுது நீங்க அங்க போனீங்கன்னா அங்க ஒரு நாளும் அதிகாரத்திற்கு செய்ய முடியாது. திரு தொல் திருமா அவர்கள் முதல் முறையாக எம்பி ஆன பொழுது, அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2019 அவர் எம்பி ஆகும்போது எம்பி பதவி நாக்கொழிக்கிறது கூட ஆகாதுன்னு அவர் தான் சொன்னார்.
அவர் சொன்னார்? ஆமா.
அவர் தான் பேட்டி சொன்னார், இது எதுக்குமே ஆகாது. அப்படி இருக்கிறது நீங்க ஏன் அங்க போய் நிக்கணும்?
ம்.
இங்க நீங்க வந்து நில்லுங்க.
ம்.
இப்ப திமுக உங்களை வந்து எதுக்கு இங்க இருந்தா டெல்லிக்கு அனுப்புது?
ம்.
அடுத்து கமலஹாசனையும் அப்படிதான் அனுப்புது.
ம்.
அவர் வந்து அவர் பேசிட்டு இருந்தார், அவர் தான் டிவி எல்லாம் உடைச்சாரு. திமுகவினுடைய தலைமை வாரிசு அரசியல் குறித்தெல்லாம் ரொம்ப கடுமை. நாம எதிர்க்கல, அவர் தான் எதிர்த்தார்.
ம். அவரு.
அவர் இன்னைக்கு வந்து எம்பி பதவி, ஏன் எம்பி பதவி அவர் கொடுத்து அனுப்புறாங்க? 90கள் காலகட்டத்திலேயே வைகோவுக்கு எதுக்கு எம்பி பதவி கொடுத்து அனுப்பிச்சாங்க? இன்னைக்கு எப்படி வைகோவுக்கு ராஜ்யசபா கொடுத்தாங்க? அவர் கேட்டு கொடுத்தாங்களா, கேட்காம கொடுத்தாங்களா? அவர் கொடுத்த ஏன் அவர்கள் இங்க மாநிலத்தில் அவர்களுக்கு ஈக்குவலா எந்த ஒரு போட்டியும் உருவாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதனாலதான் அவர் வந்து அவர் அனுப்புறாங்க. என்னுடைய இப்போ திரு உதயநிதி அவர்கள் கூட விழுப்புரம் தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் திருமா அப்படின்னு தான் சொல்றாரு.
ம். ம்.
இவரு எந்த வகையிலையும் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரம் ஒரு மாநாட்டில் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது கூட திரு திருமா அவர்களை உயர்வாக தான் சொல்றாரு. என்னை வந்து உரிமையா அவர் சொல்லக்கூடியதுக்கும் அவர் சொல்வதை கேட்பதற்கும் எனக்கு வந்து உரிமை இருக்கு, அவருக்கு உரிமை இருக்கு, எனக்கு கடமை இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லி முடிச்சார்.
ம்.
இப்படியெல்லாம் அவங்க சொல்லி மாநில அரசுல அவங்க பங்கு பெறியாத அளவுக்கு தான் அவர் கொண்டு போறாங்க.
ம்.
இப்போ இங்கே இவர் ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இப்போ aadhav arjuna ஸ்ட்ராட்டஜிக்கு தான், ஒரு வலிமையா ஸ்ட்ராட்டஜிக்கு தானே. அவர் வந்து இப்போ இந்த எம்பி எலெக்ஷன்ல அவர் நிக்க வேணாம்னு சொல்லியிருக்கலாமே.
ம்.
கட்சியில எவ்வளவு முன்னணின்னு இருக்காங்கல்ல. இப்ப அவர் நிக்க வேணாம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடைத்தேர்தல் வந்து வரும்போதோ அல்லது வந்து சட்டமன்ற தேர்தலில் அவர் நிக்க சொல்லலாம்ல.
ம்.
நின்று இருந்தா நீங்க அப்ப கேட்கலாம், 4 வருஷம் சினிமா நடிச்சவருக்கும் 40 வருஷம் நீங்க அரசியல் இருக்கிறவருக்கும் இவருக்கு துணை முதல்வர் பதவியை கொடுக்கலாம் அப்படி இப்படிலாம் நீங்க பேசுறீங்கல்ல. முதல்ல ஒரு எம்எல்ஏவா இருக்கணுமா இல்லையா?
ம்.
இந்த பேசிக்கான விஷயங்கள் கூட எப்படி தெரியாம நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க.
ம்.
அப்போ இது குறித்து வந்து முதல்ல இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது, இவர் எம்பி பதவியை முதல்ல வந்து அக்செப்ட் பண்ணிக்க கூடாது.
அக்செப்ட் பண்ணக்கூடாது.
இவர் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு டெல்லிக்கு அதான் நாக்கு வலிக்கிறது கூட ஆகாத எம்பி பதவி நீங்க ஏன் போய் நிக்கிறீங்க?
ம்.
அந்த கூட்டணி பேர வலிமை மற்றவர்களுக்கு இப்போ பொது தொகுதி நீங்க கேட்கறீங்களா, இன்னொருத்தருக்கு நீங்க கொடுக்கலாம்ல.
ம்.
தொடர்ந்து நீங்க வந்து தலைவர் ஒருவருடைய செல்வாக்கு ஒருபோதும் குறைய போறதில்லை. நாம வந்து அவர் குறைச்சி மதிப்பிடல. அவர் வந்து ஈழத்தமிழர்களுக்காக திரு வைகோ அவர்களுக்கு நிகராகவும் அவர் பேசியவர் தான். அதே போல அவர் வந்து உண்ணாவிரதம் சாகுவரை உண்ணாவிரதம் இருந்தார்.
சாகும் முறை. ஆமாம் ஆமாம்.
இவரை பார்த்து இன்ஸ்பயர்ட் ஆகிட்டு தான் முத்துக்குமார் அவர்கள் வந்து தற்கொலை ஆனார்.
அதுக்கப்புறம் ஆமாம்
இன்ஸ்பயர்டுன்ற வார்த்தையை விட அந்த ஏக்கம் முழுமையடையல, அதனால நான் வந்து அதை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான முடிவு தான். எல்லாரும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஆனால் செஞ்சார். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமா செயல்பட்டவர் தான். அதனால அவர் மாநில அரசில் பங்கு பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும்னா முதல்ல அவர் எம்பி ஆகக்கூடாது. அதுல அவர் உறுதியா இருக்கணும். பார்ப்போம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் எந்த மாதிரியான முடிவு எடுக்கிறாருன்னு பார்ப்போம்.
மாத்திக்கிறாரான்னு. தொல் thirumavalavanோட அணுகுமுறை வந்து இனி வர்ற காலத்துல எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை கண்டிப்பா இப்ப நான் அதை தான் சொன்னேன். இவர் முதல்ல எம்பி பதவிக்கு நிற்கக்கூடாது.
ம்.
முதல்ல கட்சியில தங்களை சேர்த்துக்கிறவங்களை வந்து அவர் வந்து இவர் கொஞ்சம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும் தான்.
ம்.
அவர் தொடர்ந்து இன்னைக்கு நேற்று பேசல, இப்போ இன்னைக்கு நீங்க பேசுனது இதே பேச்சுக்களை அவர் தொடர்ந்து வந்து கடந்த காலங்களையும் பேசிட்டு இருந்தார். அப்ப நீங்க கண்டிச்சிருக்கணும், அப்போ கண்டிக்கல. இப்போ வந்து அது வந்து ஒரு உச்சத்தை தொடும் பொழுது நீங்க நீக்கினீங்கன்னா அப்போ கட்சி உங்களுக்கு ஏதோ உங்க கூட்டணி கட்சி, குறிப்பா திமுக உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குதுன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. அவரே அப்படித்தான் சொல்றாரு. இவர்களை சந்திச்சாரு, திரு கே என் நேரு சந்திச்சாரு, திரு முதல்வர் சந்திச்சாரு. அதுக்கப்புறம் இது இப்போ மற்ற கட்சின்னா இப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்களா, அப்ப விசிகாவை மட்டும் இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்கன்னு திரு aadhav arjuna தொடர்ந்து தன் நேர்காணல்களில் தெரிவிக்கிறார்.
ம். ம். ம்.
அதுக்கான வாய்ப்பு இப்ப மற்றவங்க எல்லாம் சொல்லல, அவரே சொல்றாரு. அப்போ வந்து அவர் வந்து திமுக கூட இணக்கமா இருக்கிறாருன்னு தான் பொருள். அந்த இணக்கமா இருக்கிறது நாளைக்கு தன் பேர்கைன் பண்றதனுடைய வசதியை அதிகரிக்கும் அப்படின்னு நினைக்கிறதாவும் நம்ம வந்து பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே அவர் வந்து மாநில அரசுல வலிமையான பங்குகளை தன்னுடைய பங்களிப்பை செய்யணும் அப்படின்றதான் நானும் வந்து ஒரு தொடர்ந்து கண்காணிக்கிற வகையில எதிர்பார்ப்பு. நம்ம அவர் எப்படி பண்ணணும்னு நம்ம அவர் ஒரு மெச்சூர்டு பொலிட்டீஷியன்ஸ் தான். நீங்க வந்து எல்லாருக்குமா யாரையும் வந்து அவர் ஹர்ட் பண்ற மாதிரி பேச மாட்டார்.
ம்.
ஈவன் ஜெயலலிதா காலத்துல அவரும் சட்டமன்றத்துல வந்து மங்களூர் தொகுதியில் எம்எல்ஏ இருந்தார், அதிமுக இருந்து அதை ரிசைன் பண்ணிட்டு வந்தார். இன்னைக்கு அந்த தொகுதி திட்டக்குடியா இருக்கு.
எதுக்காக ரிசைன் பண்ணிட்டு வந்தாருங்க?
விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துவோம் அப்படின்னு சொன்னதை வந்து அவர் கொஞ்சம் அதிருப்தி அடைஞ்சு வந்ததாக தான் அவர் அன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார்.
ம். ஓ.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கும் பொழுது பல அரசியல் தலைவர்களுக்கு முன்னால் முதல்ல போய் பார்த்துட்டு வந்தவர். அன்னைக்கு அவர் கூட்டணியில இல்லை, திரு தொல் thirumavalavan தான் போனார். அந்த மாதிரி எல்லோருட்டையும் ஒரு இணக்கமாக இருப்பார். இது ரொம்ப திமுக அந்த கூட்டணியில் இருக்கும்போது ஒரு சின்சியரா, ரொம்ப சின்சியரா இருக்கிறாரு. அதற்கான விளைவுகள் விரைவில் பார்க்கலாம். எதிர்காலத்தில் aadhav arjuna வந்து நிச்சயமா அவர் விஜயோட போவார், இவரையும் இழுத்துட்டு வந்துருவார் அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பு இருக்கு.
இப்ப aadhav arjuna சொல்ற மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு சொல்றாரு, அது அந்த மாதிரி எது திரும்ப?
இல்லை, அது நியாயமான அவங்களுடைய பிரதிநிதித்துவம் இருந்து அவர்கள் கேட்பது ஒரு தனிப்பட்ட கட்சியினுடைய உரிமை. நீங்க ஆட்சியின் அதிகாரத்தில் அவர்கள் கேட்கிறதும் கேட்கணும், கேட்க வேணாம்லாம் நம்ம சொல்ல முடியாது. கேட்கறாங்கல்ல அவங்க. அப்படி கேட்கும் பொழுது அவர் இங்கே தானே இருக்கணும், பிரதிநிதித்துவத்தை வந்து இங்கே தானே செலுத்தணும்.
ம்.
இப்போ அவர் தான் ரொம்ப, அதாவது இப்போ வெளிப்படையாக பேசாமல் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மதுரை மாவட்டத்தினுடைய கலெக்டருக்கு எகென்ஸ்டாக எங்களுடைய கட்சி கொடி மற்ற திமுக தூண்டுதலில் எங்கள் கட்சி கொடியை கூட எங்களால் பறக்க வைக்க முடியலன்னு திரு தொல் திருமா அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க.
கட்சி கொடி.
இதை கூட அவர் போய் உரிமையா தலைமையிடம் பேச முடியல. அப்படிதான் இருக்குது. அது நிறைய கட்சிகளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிஜேபி அவர்கள் நாங்கள் 10,000 கோடி நடுவோம், எங்களை நட விடாம பண்ணதுனால அப்படின்னு கூட அது ஒவ்வொரு கட்சிக்கும் அங்கே இருக்கு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி மோதல்லாம் இருந்தாலும் கூட அவர் கேட்கிற அந்த விஷயத்திற்கு பொருத்தமான இடத்துல, அதாவது ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்திற்கு அவர் போய் சேரணும். அவருக்குன்னும் பொழுது அந்த வாய்ப்பு தருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
சார், உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் சார். இணைந்திருங்கள் அறம் தமிழுடன்.